இன்டர்நேஷனல் புரோக்கர் தானே சார் அப்படின்னு பிரதமரை கேட்கவும், நீ ஆல் இந்திய புரோக்கர் தானே சார் என்று முதலமைச்சர் கேட்கவும் துணிவும் தெளிவும் இருக்குன்னா காரணம் தனிச்சு நிக்கிறதான். ஏதாவது பேசிட்டோம்னா அடுத்த தடவை நம்மளை கலட்டி விட்டுருவாரோ. ஆ அது தம்பி கூட்டத்துல நிக்கிறதுக்கு துணிவு தேவையில்லை தம்பி. ஏ வாடா மோதிக்கலே, எவனா இருந்தாலும் வந்து வாராடே வாராடே அப்படின்னு கத்திட்டு நில்லாம். யாரான்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அப்படியே ஒளிஞ்சிருவான். ஆனா தரிச்சு நிக்கிறதுக்கு தாண்டா துணிவு தேவைப்படுது. வா, அவன் பத்து பேர் நம்மளை ஒத்தால குறி வைப்பான், நம்ம ஒத்தாலு பத்து பேரை குறி வைக்கிறோம். எந்த கட்சியில கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறியோ அந்த கட்சியில போய் சேர்ந்துக்க. மன்னாதி மன்னலே மன்னகவி மல்லாக்கப்படுத்தி கிடக்குறேன் அங்கே. என்ன என்ன தேர்னே தெரியல. இவன் வென்றதே என்ன ஆத்தாலப்பன் ஓட்டு அண்ணன் தம்பி ஓட்டுறான். ஊரானுக்கு போட்டவன் ஒரு நாள் எனக்கு போட மாட்டானா? போடுவான். கொஞ்சம் பொறுத்துரு, கொஞ்சம் பொறுத்துரு. தேவர் மகன்ல ஐயா சிவாஜி சொல்றாருலடா, வா வான்னா உடனே வருவானா? ஆயிரம் ஆண்டுக்கு பிறகு இப்பதான் படிக்கவே போயிருக்கான். வெள்ளக்காரனை ஏத்து சுபாஷ் சந்திர போஸ் வா படைக்கணும்னா வேல் வேல் வெற்றி வேல்னு போனவன் நம்ம வயதான். உடனே எப்படி வருவான்? கீழே போடு போடுனா டப்புன்னு எப்படி போடுவான்? அப்படி வருவான், மெதுவா மெதுவா தான் வருவான். வந்துட்டா உயிரே போனாலும் அங்கேதான் நிற்பான், போனமா விழுந்தாலும் அங்கேதான் நிற்பான். அதே டாக்குன்னு பதறி இருக்கக்கூடாது தம்பி. தற்காலிக வெற்றிக்கு நிரந்தர தோல்வியை அடைய தயாரா இருக்கக்கூடாது. தற்காலிக தோல்விக்கு நிரந்தர வெற்றியை இழந்துடக்கூடாது. அதான் கவனி. நீ அற்ப தோல்விக்கு பயந்து இந்த வெற்றிக்காக சமரசம் செய்வது மாதிரி ஒரு சந்தர்ப்பம் எதுவுமே, சந்தர்ப்பவாதம் எதுவும் இல்லைங்கிறான் புரட்சியாளர் லெனின். அதை நீ நல்லா கவனிச்சுக்க. இந்த தற்காலிக வெற்றிக்கு சமரசம் செஞ்சு என்ன பண்ணுவ? எல்லாம் பேசுனாங்க. Marx, Lenin, Engels, Ingersoll, Stalin, Aristotle, Buddhan, Phule, எல்லாம் அம்பேத்கர், அவரு இவரு எவரு எல்லாம் பேசினான். உலக புரட்சியாளெல்லாம் பட்டியலிட்டான். கடைசியா ரஷ்ய அதிபர் ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின் கோட்பாடுன்னா தத்தியம் என்ன எல்லாத்தையும் பேசிவிட்டு கடைசியா மு க ஸ்டாலினை தலைவராக்கி போய் நின்னுட்டான். என்ன சிரிக்கிற நீ? பெரியார பேசுனது, நீ அம்பேத்கர், அவரு இவரு எவரு எல்லாம் பேசினான். உலக புரட்சியாளெல்லாம் பட்டியலிட்டான். கடைசியா ரஷ்ய அதிபர் ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின் கோட்பாடுன்னா தத்தியம் என்ன எல்லாத்தையும் பேசிவிட்டு கடைசியா மு க ஸ்டாலினை தலைவராக்கி போய் நின்னுட்டான். என்ன சிரிக்கிற நீ? பெரியார பேசுனது, நீ அம்பேத்கரை பேசுனது, அரிஸ்டாட்டில பேசுனது, பிளாட்டோவை பேசுனது, சாக்ரட்டிஸ பேசுனது, இதெல்லாம் உதயநிதியை துணை முதல்வராக்கத்தானாடா? ஏய், உன் கொள்கையில கோழியை பீ வேலை விடு. கேவலம், கேவலம், கேவலம். இது மாதிரி ஒரு கொடுமை ஏதாவது உண்டா? கொடுமை. கற்க கசடர கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகன்னாடா தமிழ் மறைவன் வள்ளுவ பெருந்தகை. அதன்படி நிற்கணும்டா, நின்று ஒழுகணும்டா. சும்மா படிச்சுட்டுனா எல்லாத்தையும் படிச்சு என்ன பண்ணுது? அதான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை கேட்கிறான்ல, முன்பு புத்தர் வந்தார், அப்புறம் இயேசு வந்தார், பிறகு காந்தி வந்தார், யாராரா வந்தாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, எதை எதையோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சிங்கன்னு. அப்படி அது நமக்கு இல்ல, நமக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு. இப்ப நம்மளையும் பார்த்து நாளைக்கு வர்றவன் கேட்டக்கூடாதுல்ல, நான் உனக்கு அரசியல் செய்யறேன்னு நினைச்சுக்கிட்டு அதை உன் பேரனுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அவன் எனக்கு முன்னவன நான் காரி துப்புறோம்ல, இந்த பாரு இந்த பயலு. இப்ப நான் என் பாட்டை ராஜராஜ சோழன் ஒருத்தர் இருக்கான்ல, அவன் அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன், அப்படிதான் அவனுக்கு பேர் இருக்கணும். இந்த சமஸ்கிருதத்துல ராஜராஜன் அப்படித்தானே இவங்க சொல்றாங்க. அது உண்மையிலே மாமன்னன், பேரரசன், அரசனுக்கு அரசன் அப்படி இருந்திருக்கணும். அதனாலதான் நாங்க பாரு அரசனுக்கு அரசன் அருண்மொழி சோழன் அடிப்போம். டேய் ரொம்ப வளாத பெரிய இருப்ப ஐயாவெல்லாம் வீழ்த்துறதெல்லாம் நீ அதெல்லாம் சொல்லாத, அதெல்லாம் பேசிட்டு கூடாது. அவரெல்லாம் எதுக்கு நீ திராவிட மொழிக அப்படின்னு நினைக்காத. ஐயா பெரிய இருப்பனை தோக்கடிக்கணும்னு நினைக்காதடா, நீ ஜெயிக்கணும்னு நினைடா. நீங்க ஏன் தம்பி விஜய் எல்லாம் பேசுறீங்க? அவரு அவர் எனக்கு மட்டும் இல்லை, நம்ம கட்சிக்கு அவர் தம்பி தான். தமிழக வா வெற்றி கழகமா அது நம்ம கட்சிக்கு ஒரு தம்பி கட்சி. அது அவர் நமக்கு ஒன்றும் கிடையாது. அவர் பாட்டுக்கு வரட்டும், அவர் அவர் வேலையை செய்யட்டும், நம்ம வேலையை செய்யட்டும். நம்ம மட்டும்தான் போராடணுமா? பரந்தூர் விமான நிலையத்துக்கு நம்ம போராடுறோம். அவர் பக்கத்தில் இந்த மேல்மா சிப்காட் தொழிற்சாலைக்கு அவர் போராடட்டும், அவ்வளோதானே. வேலையை பிரிச்சுக்கிடுவோம். போட்டு அதை போய் எதிரி மாதிரி போயிட்டு அவர் வந்தால் என்ன ஆகும்? ஒன் ஒன்றாவது நீ உன் வேலையை பாரு. டேய், பல முறை ஆட்சியில் இருந்த திமுக அதிமுக பிஜேபி காங்கிரஸை எதிர்த்து ஊடறுத்து போயிட்டு இருக்கோம்டா. நீ என்னடா புதுசு புதுசாக வர பயந்துக்கிட்டு இருக்க? பெரிய கோட்டைனா அது என்ன? தம்பி நீ நல்லா கவனிச்சுக்க தம்பி, என்னை வளர்த்த வந்து பார்த்து பத்திரமா போப்பா, பார்த்து பத்திரமா போ, கவனமா போ, எது நான் அதெல்லாம் போகாத, வம்பு தும்புக்கு போகாத அப்படிலாம் சொல்லி அனுப்பல ராஜா. சாக துணிஞ்சிரு, உனக்கு எல்லாம் சாதாரணமாயிரும். இதுதான் எங்க அண்ணன் எனக்கு சொன்னது.